ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு நியூ இயர் பொங்கல் ஆஃபராக ஒரு நாலு வண்டி ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே என்ன மாடல், என்ன டீட்டெயில், மெயினாக பட்ஜெட் ப்ரைஸில், அதாவது மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ரொம்பவே கம்மியாக கொடுக்க போகிறோம். அது என்ன பட்ஜெட் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க, இந்த வண்டி எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பார்க்குற வண்டி டாடா சஃபாரி ஸ்ட்ரோமு, 2013, சிங்கிள் ஓனர். பாருங்கள், பாடி அவுட்லுக் எல்லாமே செம்ம தெளிவாக இருக்கும். ஒரு வாட்டர் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணணும் வண்டி. அவ்வளோ க்ளீனான வண்டி. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. பட் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்ததுனால வண்டி அழுக்காக இருக்குது. டயர் முத கொண்டு நமக்கு சவுதியாக இருக்குது. அதனால தான் அப்படி இருக்குது. மற்றபடி பாடி அவுட்லுக் பாருங்கள், எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடுமே செம்ம தெளிவாக இருக்கும். எங்கேயுமே ஸ்க்ராட்சு, டென்ட்டு, பெரிய அளவில் ரஸ்ட்டு கிடையாது. இந்த பக்கம் மட்டும் ஒரு சின்ன டென்ட் இருக்குது. மற்றபடி பாருங்கள், பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரோமு செம தெளிவாக இருக்கும். 2013, single owner, single owner, Varicor 400 engine. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 4,40,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில், நெகோஷியபிள் தான். அடுத்ததாக நம்ம பார்க்குற வண்டி ஹோண்டா அக்கார்டு, 2010, ஒரு பெட்ரோல் வண்டி. இதுவுமே அப்படி தான், மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ரொம்ப கம்மியாக கொடுக்க போகிறோம். வண்டி பாடி அவுட்லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃப்ரண்ட் பம்பர் மட்டும் லைட்டாக டச்சப் பண்ணால் நல்லாயிருக்கும். அது மட்டும் கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ், டென்ட்டு இருக்குது. மற்றபடி பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்கும். டயர்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். பாடியில் எங்கேயுமே ரஸ்ட்டு கிடையாது. எங்கேயுமே ரீபெயிண்ட் ஆகலை. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். 2010 ஹோண்டா அக்கார்டு, ஒரு பெட்ரோல் வண்டி, ஐவிடெக் இன்ஜின், மூணு ஓனர். பட் மூணு ஓனராக இருந்தாலும் வண்டி நீட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 3,30,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில், நெகோஷியபிள் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் ஐ10 தான். 2018, ஒரு நல்ல ஒரு கம்மி பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம். 2018, சிங்கிள் ஓனர், டீசல் வண்டி. நாலு டயருமே பார்த்தோம்னா புது டயரு. பாடி அவுட்லுக் கண்டிஷன் பாருங்கள், எல்லாம் தெளிவாக இருக்கும். நமக்கு இந்த வண்டி வந்து ஒரு பேசிக் மாடல் கிராண்ட் ஐ10, ஓன் போர்டு வண்டி. மெயினாக இது வந்து ஓன் போர்டு வண்டி. நாலு டயர் புதுசு, பேசிக் மாடல் தான். நமக்கு இந்த வண்டியில் ஆப்ஷன் பார்த்தோம்னா பவர் ஸ்டேரிங் வரும், ஏசி வரும். ரெண்டு மட்டும்தான் ஆப்ஷனாக வரும். பவர் விண்டோஸ் வராது. பட் இன்ஜின் டீசல் இன்ஜின், 25 kilometre mileage கிடைக்கும். ஒரு நல்ல தெளிவான ஒரு கிராண்ட் ஐ10, ஒரு 20 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் ப்ளஸ் மாடலும் லேட்டஸ்ட்டாக இருக்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். இந்த 2018 சிங்கிள் ஓனர் ஐ10க்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் கிராண்ட் ஐ10க்கு 3,40,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில், கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். வாங்க, அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்குற வண்டி மஹிந்திரா ரெக்ஸ்டான், ஒரு ஃபோர் வீல் டிரைவ் வண்டி. ஒரு ஃபார்ச்சுனர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
மஹிந்திராலே நல்ல ஒரு ப்ரீமியமாக போட்ட வண்டி மஹிந்திரா ரெக்ஸ்டான் 2013. இன்ஜின்லாம் பார்த்தோம்னா அந்த வண்டியில் நமக்கு அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஒரு சின்ன ஆயில் லீக் கூட கிடையாது. அவ்வளோ தெளிவான வண்டி, தெளிவான இன்ஜின். 2013, மூணு ஓனரு, ரெக்ஸ்டான் டீசல் வண்டி, ஃபோர் வீல். இந்த வண்டியோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 4,35,000 ரூபா தான். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். பார்த்துருப்பீங்க வண்டியெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு ஒரு வண்டியாக காமிச்சிருப்பேன். எல்லாமே ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி எல்லாமே பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் ஆறுமுகநேரி அப்படிங்கிற இடத்துல தான் வண்டி பார்க்கணும். ஸோ வண்டியில் எதுலேயுமே நான் வந்து இன்டீரியர் ரொம்ப டீட்டெயிலாக நான் வண்டியை காமிச்சிருக்க மாட்டேன். சும்மா சுற்றி மட்டும்தான் எடுத்து காமிச்சிருப்பேன். வண்டி டீட்டெயில் மட்டும்தான் சொல்லியிருப்பேன். இந்த வண்டி எல்லாமே தனித்தனியாக நான் ப்ராப்பராக வண்டியை டிரைவ் பண்ணியே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதன் சேனலுக்குள்ளே போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பை.